வீட்டிற்கு செல்லும் வழியை அடைத்த ரியல் எஸ்டேட் நிறுவனம் பாதை கேட்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் திருநாவுக்கரசு. இவர் அப்பகுதியில் உள்ள வேதபுரீஸ்வரர் நகரில் கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு நிலம் வாங்கி வீடு கட்டி 100க்கும் மேற்பட்ட ஆடுகளை வளர்த்து வருகிறார். இந்நிலையில் அப்பகுதியில் கடந்த 2021ஆம் ஆண்டில் தனியார் ரியல் எஸ்டேட் நிறுவனம் அப்பகுதியில் உள்ள நிலங்களை வாங்கி லே அவுட் அமைத்து அதனை சுற்றி தடுப்பு வேலி அமைத்ததால் திருநாவுக்கரசுவின் வீட்டிற்கு செல்ல வழியின்றி மனைவி மற்றும் குழந்தைகள் மட்டுமின்றி கால்நடைகளுக்கும் வீட்டிற்கு செல்ல வழியின்றி தவித்து வருகின்றனர். இது சம்பந்தமாக திருநாவுக்கரசு வட்டாட்சியரிடம் புகார் அளித்த நிலையில் சம்பவ இடத்தை ஆய்வு செய்த செங்கல்பட்டு வட்டாட்சியர் திருநாவுக்கரசு வீட்டிற்கு செல்ல வழிவிட சொல்லி பத்மா புரமோட்டர்ஸ் நிறுவனத்திற்கு உத்தரவளித்தார். இதனையும் மீறி அந்த நிறுவனம் வழிவிடாமல் பிரச்சனை செய்வதாகவும் இதனால் குடும்பத்துடன் மிகவும் சிரமத்திற்கு ஆளாவதாக கூறி தனது வீட்டிற்கு செல்ல வழி வேண்டி திருநாவுக்கரசு மாவட்ட ஆட்சியர் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜிடம் புகார் மனு அளித்தார். மேலும் இப்பகுதியில் உள்ள விவசாய நிலங்களுக்கு செல்வதற்கும் இந்த நிறுவனத்தின் சார்பில் அமைக்கப்பட்ட தடுப்பு வேலி தடையாக இருப்பதாகவும் இதுபோன்று வேலி அமைத்து அருகில் உள்ள நிலங்களுக்கு செல்ல முடியாத நிலையை உருவாக்கி அதன் காரணமாக அருகில் உள்ள நிலங்களை மிரட்டி வாங்கி வருவதாக இந்த நிறுவனத்தின் மீது அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் ஆலப்பாக்கம் பஞ்சாயத்து வேன்பாக்கம் கிராமத்திலிருந்து என் பேர் திருநாவுக்கரசு. நான் 15 வருஷமா வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா விவசாயம் பண்ணிட்டு இருந்த இடத்துல இப்போ விவசாயம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா 95(1)C நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆடு மாடு வச்சு வேளாண்மை துறை சார்ந்து ஆடு மாடு வச்சு பால் வியாபாரமும் ஆடு வச்சு வியாபாரம் பண்ணி நாங்கள் குடும்பத்தை நடத்திட்டு இருக்கோம். இப்போ வந்து பத்மா ப்ரொமோட்டர்ஸ் உள்ள நுழைஞ்சு எங்களுக்கு வழி விடாத அளவுக்கு அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா லே அவுட் போட்டு வேலி அமைச்சு டிடிசிபி அப்ரூவல் வாங்கிட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பொது தானம் கொடுத்துட்டாங்க. ரோடு எல்லாம் தானம் கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்டை கட்டி வேலி அமைச்சு வெளியே போறவங்களுக்கு வழி விடாத அளவுக்கு மடக்கி வச்சு எல்லாரையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அச்சுறுத்தும்படி இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா வழி நடத்திட்டு இருக்காங்க. இப்ப எங்களால குழந்தைங்களை கூட்டின்னு வெளியே போய் வர முடியல. ஏற்கனவே நாங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா விவசாய நிலத்து மேல ஏற்கனவே போயிட்டு வந்துட்டோம். யாரும் எந்த ஒரு மறுப்பும் தெரிவிச்சது கிடையாது. எல்லாருக்கும் போயிட்டு வந்த வழியில வந்து பாத்தீங்கன்னா ப்ரொமோட்டார்ஸ் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் வழியே விட மாட்டேன்னு ஃபுல்லாவே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா லோக்கல் அரசியல் பிரமுகர்கள் வந்து பாத்தீங்கன்னா பின்புலமா பத்மா ப்ரொமோட்டர்ஸுக்கு செயல்பட்டு வழியே விடக்கூடாதுன்ற மாதிரி இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆலப்பாக்கம் பஞ்சாயத்துல எல்லாமே ரொம்ப கடுமையான வார்த்தைகளால அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்களை வந்து பாத்தீங்கன்னா விமர்சிக்கிறாங்க. நீங்க எங்க போய் எதை பண்ணாலும் மாவட்ட ஆட்சியரே வந்து பாத்தீங்கன்னாக்கா வழி விடக்கூடாதுன்ட்டு எதிர்த்தரப்பினர் வந்து பாத்தீங்கன்னாக்கா வாதம் பண்றாங்க. அதனால நான் ஏற்கனவே 24/7 எல்லாருக்கும் புகார் மனு கொடுத்தேன். இதுவரையில் நான் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. 9/11 தாசில்தார் மேடம் கிட்ட போயிட்டு எங்களை சிறை வைத்ததுக்கு அப்புறம் நாங்க போய் சுத்தமா வழி வெளில போக முடியாதுன்னு சிறை வைத்தனர். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வழி விடாம வேலியெல்லாம் அமைச்சு குழந்தைங்க வெளில போக முடியாதனால சொல்லி நேரில் வந்து தாசில்தார் மேடம் ஆய்வு பண்ணி வழி விட சொல்லி இதுவரையில் நடக்கல. அதனால ஐயா அவர்கள் உடனே வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு 11ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னாக்கா நேர்முக இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா வழி கேட்டு நாங்க மனு கொடுத்திருக்கோம். உடனே இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா பரிசீலனை பண்ணி எங்களுக்கு வழி பாதை அமைச்சு கொடுக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.